பர்ஸ், மாஸ்க், பேனா, pencil, remote cover, card cover, purse, mask, பேனா, pencil, remote cover, card cover என்று மீண்டும் மீண்டும் ஒரே வரிசையாக பொருட்களின் பெயரை சொல்லும் அவரது கணீர் குரல் ட்ரெயினின் பெட்டியில் குழுமியிருந்த மனிதர்களின் பேச்சு சத்தத்துக்கு நடுவே கொஞ்சமாகத்தான் கேட்டுக்கொண்டிருந்தது. ஒவ்வொரு வரிசையாக நின்று அதே வார்த்தைகளை உச்சரித்துவிட்டு யாராவது வாங்குவதற்காக கை அசைக்கிறார்களா என்று பார்த்துவிட்டு அடுத்த வரிசைக்கு சென்று கொண்டிருந்தார். சிலர் அவரை கவனிக்கவே இல்லை. சிலர் அவரது கையில் இருக்கும் பொருட்களை ஒருமுறை பார்த்துவிட்டு வேறு பக்கம் திரும்பிக் கொண்டார்கள். சிலர் சலித்து கொண்டார்கள். கொரோனா டைமில் இவங்கள எல்லாம் ஏன் அலோவ் பண்ணுறாங்க சொன்னவர் முகக்கவசத்தை தாடைக்குத்தான் போட்டிருந்தார். பொருள் விற்கும் அந்த முதியவருக்கு அது காதில் விழுந்தாலும் அவர் அதை பொருட்படுத்தாமல் அடுத்த வரிசைக்கு சென்று கொண்டிருந்தார். அவர் பெயர் கணேசன். பல வருடங்களாக புறநர் புறநகர் ரயிலில் பர்ஸ், பேனா, பென்சில் போன்ற பொருட்களை விற்று பிழைப்பு நடத்தி கொண்டிருப்பவர். ஒரு சிறுவன் அவரை பார்த்து கையசைத்தான். முகம் அவர் முகம் மலர்ந்தது. என்னப்பா வேணும் என்றார். ஒரு பேனா கொடுங்க தாத்தா என்றான். ஐந்து ரூபாய் பேனா வேணுமா, இல்லை பத்து ரூபா பேனா வேணுமா தம்பி என்று கேட்டார். பத்து ரூபா பேனா கொடுங்க தாத்தா, சிவப்பு கலர் கொடுங்க என்று கேட்டு வாங்கி கொண்டு அவன் அம்மாவிடம் இருந்து பத்து ரூபாயை வாங்கி அவரிடம் கொடுத்தான் அந்த சிறுவன். காலையில் இருந்து விற்று கொண்டிருந்ததில் அதுதான் அவருக்கு முதல் போனி. காசை கண்களில் ஒற்றிக்கொண்டு பாக்கெட்டில் வைத்துக்கொண்டு அடுத்த வரிசையை நோக்கி நகர்ந்தார் அந்த பெரியவர். அவருக்கு ஒரே மகள்தான். கட்டிட வேலை செய்யும் ஒருவனுக்கு திருமணம் செய்து கொடுத்தார். அவன் ஒரு மொடா குடியன். ஒரு நாள் திடீரென்று காணாமல் போய்விட்டான். அவனை பற்றி எந்த தகவலும் கிடைக்கவில்லை. மகளையும் பேத்தியையும் கணேசனும் அவரின் மனைவியும் தான் கவனித்து கொண்டார்கள். நான்கு வருடங்களுக்கு முன்பு மகளும் திடீரென்று சிறுநீரகம் செயலிழந்து இறந்து போனவுடன் பேத்தியை வளர்க்கும் முழு பொறுப்பும் அவர்களுக்கு வந்துவிட்டது. கையிருப்பு முழுவதையும் மகளின் மருத்துவ செலவுக்கு செலவழித்து விட்டதால் நொடிந்து போய் பத்துக்கு பத்து என்ற அளவில் உள்ள செட்டு போன்ற ஒரு சிறிய வீட்டுக்கு வாடகைக்கு இடம் பெயர்ந்தார்கள். பேத்தியை கல்வி உரிமை சட்டத்தின் மூலம் ஒரு தனியார் பள்ளியில் இலவசமாக சேர்த்து விட்டார். கொரோனாவிற்கு முன்பு ஓரளவு வாழ்க்கை சமாளிக்கும்படிதான் போய்க்கொண்டிருந்தது. ஆனால் கொரோனா காலத்தில் ஒன்றரை வருடங்களாக ரயில்கள் ஓடாததால் வருமானம் சுத்தமாக நின்று போனது. கொரோனாவிற்கு முன்பு தினமும் முந்நூறு ரூபாய் வரை சம்பாதித்து விடுவார். குடும்பச் செலவு, பேத்தியின் படிப்புச் செலவு என்று அனைத்தையும் அதை கொண்டே சமாளித்து வந்தார். கொரோனா கொஞ்சம் குறைந்த பின்பு ரயில்கள் ஓட ஆரம்பித்து விட்டாலும் தற்போது நூறு ரூபாய் சம்பாதிப்பதே கஷ்டமாக இருந்தது. ஆறு மாத வாடகை பாக்கி, ரேஷன் அரிசியை கொண்டு சமாளித்து கொண்டிருந்தார்கள். கொரோனா காலத்தில் எட்டாம் வகுப்பு படிக்கும் பேத்தியின் பள்ளியில் ஆன்லைன் மூலம்தான் வகுப்பு நடத்தி கொண்டிருந்தார்கள். கணேசிடம் இருந்தது பழைய மாடல் நோக்கியா ஃபோன் மட்டும்தான். ஒன்றரை வருடமாக பேத்தி ஆனந்தி அவளின் பள்ளித்தோழி வீட்டுக்கு சென்று ஆன்லைன் வகுப்பில் படித்து கொண்டிருந்தாள். அந்த தோழியின் குடும்பம் சில நாட்களுக்கு முன்பு வேறு ஊருக்கு மாற்றலாகி சென்று விட்டதால் தற்போது ஆன்லைன் வகுப்புக்கு ஒரு ஃபோன் அவசியமாகி விட்டது. ஏமா ரெண்டாயிரம் மூவாயிரத்தில் சைனா ஃபோன் எல்லாம் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்களே, அது மாதிரி வாங்கினா போதுமா என்று அவர் கேட்டதும், இல்லை தாத்தா, ஃபோனில் கேமரா நல்லா இருந்தால் தான் ஆன்லைன் கிளாஸ் நல்லா புரியும், நல்ல ஃபோனாக வாங்கணும் தாத்தா என்று ஆனந்தி சொன்னதும், அதுக்கு எவ்வளவுமா தேவைப்படும் என்றார். எப்படியும் ஒரு ஐந்தாயிரம் இருந்தால் தான் நல்ல ஃபோன் கிடைக்கும் தாத்தா என்று சொல்லிவிட்டு அவர் யோசிப்பதை பார்த்த அவள், நீங்கள் அப்பப்போ கொடுக்குற காசை நான் உண்டியில் சேர்த்து வச்சிருக்கேன் தாத்தா, ரெண்டாயிரத்துக்கு மேலே இருக்கும், இப்போ இன்னும் ஒரு மூவாயிரம் இருந்தால் ஃபோன் வாங்கிடலாம் என்று அவள் சொல்லவும் சிறு வயதிலேயே அவளுக்கு இருக்கும் பொறுப்பை நினைத்து சந்தோஷப்பட்டு கொண்டார். சில நாட்களாக அந்த மூவாயிரம் ரூபாயை பற்றிய சிந்தனைதான் அவருக்கு. தினமும் வியாபாரத்தில் கிடைக்கும் பணத்தில் கொஞ்சம் எடுத்து தனியாக வைத்து கொண்டிருந்தார். பெரியவரே, இங்கே வாங்க என்று ஒருவரின் குரல் கேட்டதும் அவரின் சிந்தனை கலைந்தது. என்ன சார் வேணும் என்றார். ரெண்டு மாஸ்க் கொடுங்க, எவ்வளவு என்று அவர் கேட்டார். ஒன்று பதினஞ்சு ரூபா சார், ரெண்டு வாங்கினா இருபத்தஞ்சு ரூபா கொடுங்க போதும் என்று அவர் சொல்லவும் இரண்டு முக கச கவசங்களை வாங்கி கொண்டு முப்பது ரூபாயை தந்த அவர் மீதியை வாங்கி கொள்ள மறுத்துவிட்டார். அவருக்கு நன்றி தெரிவித்துவிட்டு அடுத்த வியாபாரத்தை தேடி நகர்ந்தார். அடுத்த சில நொடிகளில் ட்ரெயின் அந்த ஸ்டேஷனில் நின்றது. அந்த பெட்டியில் இருந்து இறங்கி அடுத்த பெட்டியில் ஏறிக்கொண்டார். பர்ஸ், மாஸ்க், பேனா, pencil, remote cover, card cover என்று சொல்லிக்கொண்டே நகரத் தொடங்கிய அவரை ஒரு குரல் நிறுத்தியது. என்ன தாத்தா, கவனிக்காத மாதிரியே போறியே, நிறைய சேல்ஸா என்று ஒருவன் கேட்டான். அவன் பிட்பாக்கெட் மணி. ரயிலில் கூட்டமான நேரங்களில் பயணிகளிடம் திருடுவதுதான் அவன் தொழில். அவன் தொழில் அவருக்கு பிடிக்காது என்பதால் அவனிடம் பேசுவதை தவிர்த்து விடுவார். ஆனால் அவன் விடாப்படியாக அவ்வப்போது கூப்பிட்டு பேசுவான். வேறு வழியில்லாமல், என்ன மணி, நல்லா இருக்கியா என்று கேட்டு வைத்தார். எங்க நல்லா இருக்க, கொரோனாவுக்கு அப்புறம் நான் எதிர்பார்த்த மாதிரி ரயிலில் கூட்டமே இல்லை தாத்தா, தொழில் ஒரே டல்லு தான் என்று சலித்து கொண்டவன், ஆமாம், நீ ஏன் ஒரு மாதிரி டல்லாக இருக்க, உடம்புக்கு கடம்புக்கு முடியலையா என்றான்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா என்று சொல்லிவிட்டு நகர பார்த்தவரை நிறுத்தி, சும்மா சொல்லு தாத்தா, ரொம்ப நாள் பழக்கம், இதை கூட கேட்கலைன்னா எப்படி என்றான். இவன் சொல்லாமல் விடமாட்டான் என்று நினைத்தவர் ஆன்லைன் கிளாஸுக்கு பேத்திக்கு ஃபோன் எப்படி வாங்குவது என்ற சிந்தனையிலே இருப்பதாக சொன்னார். பூ, இதானா மேட்ரு? நம்ம கூட்டாளிக்கிட்ட ஒரு நல்ல செட்டு இருக்குது, வேணுமா? ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரத்துக்கு முடிச்சிடலாம் என்றான். பழைய ஃபோன் வாங்கி விற்கிறாங்களா, நல்லா இருக்குமா என்று அவர் கேட்டதும் அவன் சிரித்தான். நம்ம கிட்டையே டபாய்க்கிற பத்தியா, நம்ம கூட்டாளின்னு சொல்கிறேன், ஃபோன் வாங்கி விற்கிறானான்னு கேட்குறியே, எல்லாம் ரெண்டாம் நம்பர் தான் என்று அவன் சொன்னதும் அது திருட்டு ஃபோன் என்று புரிந்தது. வேணாம்ப்பா, நல்லா படிக்கிற பிள்ளைக்கு அந்த மாதிரி ஃபோன் வாங்கி கொடுத்தா படிப்பு எப்படி விளங்கும், என்ன ஆளை விடு என்று சொல்லிவிட்டு நகரத் தொடங்கினார். இப்படியே நேர்ம நியாயம்னு பேசிக்கிட்டே இரு, விளங்கிடும் என்று சொல்லிவிட்டு ட்ரெயினின் அடுத்த ஸ்டேஷனில் நின்றதும் இறங்கி கொண்டான் மணி. அன்று இரவு ஃபோனுக்கு எவ்வளவு சேர்ந்திருக்கிறது என்று எண்ணி பார்த்தார். ஆயிரத்து நூறு ரூபாய் சேர்ந்திருந்தது. எப்படியும் இன்னும் இரண்டாயிரம் ரூபாயாவது தேவை. என்ன செய்வது என்று யோசித்து கொண்டிருந்தார். அடுத்த நாள் மதிய நேரத்தில் எதிரே மணி, என்ன தாத்தா பேத்திக்கு ஃபோன் வாங்கிட்டியா என்று சிரித்து கொண்டே நக்கலாக கேட்டான். என்ன கிண்டலா என்று அவர் சற்று கோபத்துடன் கேட்கவும், கோச்சுக்காத தாத்தா, நீயும் நானும் நீ நம்ம ரொம்ப நாள் தோஸ்து, உனக்கு ஏதாவது பண்ணணும்னு தான் கேட்டேன். ரெண்டாம் நம்பர் ஃபோன் தான் வேணான்னு சொல்லிட்ட. காசு எவ்வளோ வேணும்னு சொல்லு, வட்டிக்கு வாங்கி தரேன். அதை வச்சு ஃபோன் வாங்கி கொடுத்துடு, அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சிடு, என்ன சொல்கிற என்று அவன் கேட்டதும் அதுவும் நல்ல யோசனையே தான் என்று அவருக்கு தோன்றியது. ரெண்டாயிரம் வேணும், எவ்வளோ வட்டி? ஸ்பீடு வட்டி மீட்டர் வட்டியெல்லாம் என்னால் ஸ்பீடர் மீட்டர் வட்டியெல்லாம் வேணாம் எனக்கு என்றான். உனக்கு அப்படி சொல்லுவேனா, சாதாரண வட்டி தான், ஏழு வட்டி கொடுக்கறது நம்ம தோஸ்து தான், இன்னைக்கு சாயந்தரம் வாங்கி கொடுத்துட்றேன் என்றான். சரியாக மாலை ஏழு மணிக்கெல்லாம் இரண்டாயிரம் ரூபாயை கையில் கொடுத்து விட்டான். கையில் ஏற்கனவே ஆயிரத்துக்கு மேலே இருக்கிறது. பேத்தியின் சேமிப்பு பணத்தையும் சேர்த்தால் ஐந்தாயிரத்துக்கு மேலே இருக்கும். நாளைக்கே ஒரு நல்ல ஃபோன் வாங்கி கொடுத்து விடலாம் என்று எண்ணிக்கொண்டு வீட்டுக்கு கிளம்பினார். வீட்டின் வெளியே பேத்தி ஆனந்தி தாத்தாவை ஆவலாக எதிர்பார்த்து நின்று கொண்டிருப்பது தெரிந்தது. என்னம்மா சாப்பிட்டியா என்று கேட்டுவிட்டு உள்ளே போனவரை பின்தொடர்ந்து வந்த ஆனந்தி, தாத்தா இன்னைக்கு நம்ம ஏரியா எம்எல்ஏ செயலாளர் எல்லாம் நம்ம தெருவுக்கு வந்தாங்க.
கொரோனா வந்து அப்பா அம்மா ரெண்டு பேரும் செத்து போனவங்க வீட்டில் நிறைய குழந்தைங்க அனாதையாக ஆகிட்டாங்களாம். அவங்களுக்காக முதலமைச்சர் கொ கொரோனா நிவாரண நிதி வசூல் பண்ண வந்தாங்க. எனக்காச்சும் நீங்களும் பாட்டியும் இருக்கீங்க. ஆனால் நிறைய பசங்களுக்கு தாத்தா பாட்டி கூட இருக்க மாட்டாங்க இல்லை. அதனால் அவள் சொல்லி கொண்டு இருக்கும்போதே அவருக்கு பயம் வந்து விட்டது. அதனால் என்னோட உண்டியல் காசு எடுத்து அவங்க கிட்ட கொடுத்துட்டேன் தாத்தா. ஃபோட்டோ எல்லாம் எடுத்தாங்க தாத்தா. என்ன ரொம்ப பாராட்டினாங்க. ஆனந்தி சொன்னதை கேட்டவுடன் அவள் செய்த செயலுக்கு பாராட்டுவதா, விதி இப்படி தன்னுடைய வாழ்க்கையில் விளையாடுகிறதே என்று நொந்து கொள்வதா என்று புரியாமல் வெகு நேரம் எதுவும் பேசாமல் அவளையே பார்த்து கொண்டிருந்தார். அவள் கையை பிடித்து உலுக்கினாள் ஆனந்தி. என்ன தாத்தா எதுவுமே சொல்லாமல் இருக்கீங்க? ஃபோன் வாங்க முடியலேன்னு வருத்தமா? கவலைப்படாதீங்க. ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ண முடியலைனாலும் நான் கொஞ்ச நாள் புக்ஸு வச்சு சமாளிச்சுக்கிறேன் என்று சொன்னாள் அவள். ரொம்ப நல்ல காரியம் பண்ணியிருக்கமா, சந்தோஷம் என்று சொல்லிவிட்டு உள்ளே போனார் பெரியவர். காலையில் எழுந்ததும் தன்னிடம் இருந்த மூவாயிரம் ரூபாயை எடுத்துக்கொண்டு ட்ரெயின் ஸ்டேஷனுக்கு கிளம்பினார். மாலை ஆறு மணிக்கு மேல் மணியை தேடி புறப்பட்டார். அவன் வீட்டு முகவரி அவருக்கு தெரியாது. சிலரிடம் விசாரித்து கொண்டு சென்று கொ சென்று கொண்டிருக்கையில் அவனே எதிரில் வந்துவிட்டான். என்ன தாத்தா இந்த பக்கம் யாரையாவது பார்க்க வந்தியா? உன்னதான்ப்பா பார்க்க வந்தேன். நீ அன்னைக்கு சொன்னையே அந்த ரெண்டாம் நம்பர் ஃபோனு, அது இப்போ கிடைக்குமா என்று அவர் கேட்டதும் அவரை ஆச்சரியமாக பார்த்தான் மணி. நீ தான் நீதி நியாயம்னு பேசுகிற ஆளாச்சே, என்ன திடீர்னு என்று கேட்டான். விதி, தலையெழுத்து, அதை விடுப்பா, இப்போ அந்த ஃபோன் கிடைக்குமா கிடைக்காதா என்று கேட்டார். அதே ஃபோன் கிடைக்குமான்னு தெரியல, புதுசு ஏதாவது வந்திருக்கும். நீ மூவாயிரம் காசை கொடு, இங்கேயே உட்காந்துரு, நான் போய் பார்த்து வாங்கிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு பணத்தை வாங்கி கொண்டு சென்றவன் கால் மணி நேரத்தில் திரும்பி வந்தான். அவரது கையில் ஃபோனை திணித்தவன், சூப்பர் செட்டு, கேமரா சூப்பர், ஏதோ ஆன்லைன் கிளாஸ்ன்னு சொன்னியே அதுக்கு நல்லா இருக்கும், மூவாயிரம்னு சொன்னான், உனக்காக ரெண்டாயிரத்தி அறநூறுக்கு பேசி முடித்தேன், இந்தா மீதி நானூறை பிடி என்று பணத்தையும் அவர் கையில் திணித்தான். இந்த நானூறில் நல்ல சிம் கார்டு வாங்கி போட்டுக்கோ, நெட்பேக் போட்டு கொடுத்துடு, பேத்தி சூப்பராக படிப்பா என்று சொல்லிவிட்டு கிளம்பி விட்டான் மணி. போனை வாங்கி கொண்டு வீட்டுக்கு வந்தவருக்கு முந்தைய நாள் போன்றே பேத்தி அவரை எதிர்பார்த்து வாசலிலேயே நின்று கொண்டிருந்தது ஆச்சரியமாக இருந்தது. அவள் முகம் முழுவதும் அவ்வளவு சந்தோஷம்.
என்னம்மா முகல் முகம் முழுவதும் சிரிப்பு என்று அவர் கேட்கவும் கைகளில் பின்னால் மறைத்து வைத்து கொண்டிருந்த அந்த புத்தம் புதிய ஃபோன் பெட்டியை அவருக்கு காட்டினாள். அவருக்கு ஒன்றுமே புரியவில்லை. பெட்டியை திறந்து ஃபோனை வெளியே எடுத்து அவருக்கு காட்டியவள், எவ்வளோ பெரிய ஃபோன் பார்த்தீங்களா தாத்தா, சூப்பராக இருக்குல்ல என்று மனம் கொள்ளா ஆனந்தத்துடன் அவரை பார்த்து கேட்டார். ஏதுமா இது என்று அவர் கேட்டுக்கொண்டிருக்கும் சத்தம் கேட்டு வெளியே வந்த ஆனந்தியின் பாட்டி, அதை ஏன் கேட்குறீங்க, நேற்று இவ ஃபோன் வாங்கிறதுக்காக சேர்த்து வச்சிருந்த உண்டியல் பணம் முழுசையும் கொடுத்தா இல்லை, அது நம்ம எம்எல்ஏ மூலமாக அமைச்சருக்கு தெரிஞ்சு முதலமைச்சருக்கு தெரிஞ்சு போச்சான். அவர் உடனே இவளுக்கு ஒரு புது ஃபோன் வாங்கி கொடுக்க உத்தரவு போட்டாராம். இன்னைக்கு மத்தியானம் அமைச்சர் நம்ம வீட்டுக்கே நேரடியாக வந்து இந்த ஃபோனை இவகிட்ட கொடுத்து ஃபோட்டோ எல்லாம் பிடிச்சிட்டு போனாங்க என்றாள் பாட்டி. கேட்கவே ஆச்சரியமாக இருந்தது அவருக்கு. இப்படியெல்லாமா கூட வாழ்க்கையில் நடக்குமா என்று நினைத்து கொண்டவர் தன்னிடம் இருந்த ஃபோனை எடுத்து ஆனந்தியிடம் காட்டினார். இது என்ன தாத்தா, செகண்ட் ஹேண்ட் ஃபோனா வாங்கினீங்களா என்று கேட்டுவிட்டு ஆர்வத்துடன் ஃபோனை வாங்கி ஆராயத் தொடங்கினாள். அது திருட்டு ஃபோன் என்று அவர் சொல்லவில்லை. அதான் இப்போ புது ஃபோன் வந்துருச்சுல்ல, இதை திருப்பி கொடுத்து காசு வாங்கிடுங்க தாத்தா என்று சொல்லிக்கொண்டே அந்த ஃபோனை மும்முரமாக பார்த்து கொண்டிருந்தாள் அவள். தாத்தா, இந்த ஃபோன் என்னை போல யாரோ ஒரு பத்தாவது படிக்கிற அக்கா ஆன்லைன் கிளாஸுக்கு யூஸ் பண்ண ஃபோன் போல தெரி போலிருக்கு தாத்தா என்று ஆனந்தி சொல்லவும், அதெல்லாம் எப்படிம்மா தெரியுது உனக்கு என்று அவர் கேட்டார். School homework, assignment, test paper எல்லாம் இருக்குது தாத்தா, இந்த ஃபோனில் ஸ்கூல் பேர் கூட இருக்குது என்று சொல்லவும், அந்த பொண்ணோட வீட்டு அட்ரஸ் கூட அதில் தெரியுமாமா என்று அவர் கேட்டதும், அவர் எதற்காக அதை கேட்கிறார் என்று புரியாமல், இருக்கு தாத்தா, அந்த அக்காவோட ஸ்கூல் ஐடி கார்டு ஃபோட்டோவில் அட்ரஸ் இருக்குது, இங்கே பாருங்க என்று அவருக்கு காட்டினார். முகவரி ஆங்கிலத்தில் இருந்தது. அதையும் அந்த பொண்ணோட அப்பா பேரையும் ஒரு பேப்பரில் தமிழில் எழுதி கொடுமா என்று கேட்டு வாங்கி கொண்டார். அன்று இரவு அந்த புது ஃபோன் பெட்டியை அருகிலேயே வைத்துக்கொண்டு ஆனந்தி தூங்கி கொண்டிருப்பதை பார்த்ததும் அவருக்கு தூக்கமே வரவில்லை. அந்த முகம் தெரியாத பத்தாம் வகுப்பு பெண்ணும் ஆனந்தியைப் போலவே அவரின் மனக்கண் முன் தோன்றியது. அதிகாலையிலே எழுந்தவர் மனைவியையும் பேத்தியையும் தூக்கத்தில் இருந்து எழுப்பாமல் முதல் வேலையாக அந்த முகவரியை தேடி புறப்பட்டார்.
சிறிய வீடு. நடுத்தர குடும்பத்து வீடு போல தெரிந்தது. சாலையோரம் நின்று சிறிது நேரம் பார்த்துவிட்டு அந்த வீட்டின் கேட் அருகில் சென்றார். முன்கதவு மூடியிருந்தது. உள்ளே ஆள் இருக்கும் சத்தம் கேட்டது. வீட்டின் முன்கதவின் மேல் ஒரு சிறிய பலகையில் அந்த பெண்ணின் அப்பாவின் பெயர் எழுதியிருப்பதை உறுதி செய்து கொண்டார். கேட்டை திறந்து அமைதியாக உள்ளே சென்றவர் மூடியிருந்த கதவின் முன் அந்த போனை வைத்துவிட்டு வெளியே வந்து சாலையோரத்தில் திரும்பி பார்க்காமல் நடக்கத் தொடங்கினார்.